சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் ஒரே நேரத்தில் ஓய்வை அறிவித்துள்ளது குறித்து தீநகரிலிருந்து ரசிகர்கள் கூறியது என்ன பார்க்கலாம்.
ரொம்ப ஏற்றுக்க ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமை தான். இருந்தாலும் பண்ண முடியாது. என்ன ஒன்று, அவங்க ஃபிஃப்டி ஓவர்ஸு டெஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்காக இந்த ஓய்வு அறிவிச்சிருக்காங்க. அதுவும் யங்ஸ்டர்ஸ்லாம் வளர்ந்து வர்றாங்க. இப்போது ஐபிஎல்லாம் நிறைய நடந்துட்டுருக்கு, நிறைய சீரியஸ்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு அவங்கள இது பண்ணி இது பண்ணியிருக்காங்க. எனவே டோர்னமெண்ட்டில் அவங்க பண்ண கான்ட்ரிபியூஷன் வந்து வர யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்து கற்றுக்கணும்.
ரோஹித் அண்ட் விராட் கோலி வந்து இது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்லா கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க. ஒரு நாக் அவுட் மேட்ச்லையும் சரி, நார்மல் அந்த குவார்டர் ஃபைனல் எல்லாத்துலேயும் வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ இது வந்து கரெக்டான டைம்னு வந்து நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வந்து அவங்களோட இது முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து வழிவிடணும்னு சொல்லிட்டு விராட் கோலியே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நாங்கள் எங்களை பொறுத்தவரை கப்பு வின் பண்ணிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி விராட் கோலி ரோஹித் வந்து ஒரு பக்கத்து ஓய்வு பெற்றாலும் கூட மனசு வருத்தமா இருக்கு. இருந்தாலும் யங்ஸ்டருக்கு வழிபடணும்னு சொன்னதுனால நாங்கள் வந்து அப்ரிசியேட் பண்றோம்.
ரெண்டு சீனியர் பிளேயர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா they have given way for the youngsters. யங்ஸ்டர்ஸ்க்கு அவங்க வந்து வழி விட்டுருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த லீக் ஃபுல்லாக வந்து விராட் வந்து எந்த அளவுக்கு ப்ளே பண்ணலன்றது நமக்கு தெரியும். பட் அந்த மெச்சூரிட்டியை காமிச்சார் லாஸ்ட் ஃபைனலில் எப்படி அதை ஸ்கோர் பண்ணும் அப்படின்றது. So that is appreciated thing, அது நம்ம அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித்தோட கேப்டன்சி சொல்லணும்னா that was a better captaincy. எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருந்தார் இந்த இந்த இயர். ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விட்டதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயம்.
அவர் நேற்று விளையாண்டது ஒரு ஒரு மெச்சூர்டு, எப்படி வந்து கிரிக்கெட்டை, அதாவது அந்த பிச்சுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து தன்னை வந்து தயார் பண்ணிக்கிட்டாரு விராட் கோலி. ஸோ அதனால வந்து அவர் ஆரம்பத்தில் வந்து ஒரு அதிரடி ஆட்டம் ஆடாமல், ஸோ அந்த ஃபைனலுக்கு என்ன ஸ்கோர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அவர் டெடிகேஷனை வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து இளைய தலைமுறைக்கு அந்த ஸ்கில்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம தோனி நம்ம சொன்னோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து விராட் கோலியோட இப்போ இந்த டெடிகேஷன் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்றது ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம்தான்.
ரெண்டு பேரும் நல்லா நாக் ஆடிட்டு அவுட் ஆயிட்டாங்க. ஃபீல்டை விட்டு அவுட் ஆயிட்டாங்க. ரொம்ப ஹார்ட் பிரேக்காக இருக்கு. எ- எதிர்பார்க்கவே இல்லை. வேர்ல்டு கப் வரும்ன்றதை எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ரிட்டையர் ஆகணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஆனால் கரெக்டான டைம் தான். இதுக்கப்புறம் யங்ஸ்டர்ஸ் கில், ஜெய்ஸ்வால் அடுத்தடுத்து வரவங்க அவங்க பிளேஸை ஃபில் பண்ணுவாங்கன்னு நம்புகிறோம்.